Poongaatru நேயர்களுக்கு எனக்கு மனமார்ந்த ஆசிகள், வணக்கங்கள். இன்னைக்கு என்ன டாபிக்னா, இயற்கையோடு சேர்ந்து வாழ்வதே தெய்வீகம். அதாவது நாம் இயற்கையோடு சேர்ந்து வாழும் அந்த வாழ்க்கை முறையை மட்டும் கண்டுபிடிச்சிட்டோன்னா நம் வாழ்க்கையே தெய்வீகம். அதை இப்போ நம்ம உன்னிப்பா பார்ப்போம். உலகத்துல எத்தனையோ கோடி உயிரினங்கள், கல்லு கூட உயிர் இருக்கு, மண்ணு கூட உயிர் இருக்குன்றாங்க, அது இருக்கட்டும். பூச்சிகள், ஊர்வனை, பறவைகள், மிருகங்கள் எத்தனையோ இருக்கு. அதுல மிகவும் உயர்ந்த நிலையில் இருப்பது மனிதன். ஏனென்றால் அவனுக்கு ஆறாவது அறிவு, பகுத்தறிவு. ஆனால் என்ன ஒரு கஷ்டம்னா, பிடிக்காத மனுஷனை மிருகம் போல இருக்கான் அப்படின்னு பழகிட்டோம். ஆக்சுவலா மனிதனை விட மிகவும் உயர்ந்தது மிருகம். இன்னும் சொல்ல போனா மனிதனுக்கு கீழே இருக்கும் ஒரு அறிவு, ரெண்டு அறிவு, மூணு அறிவு, நாலு அறிவு, ஐந்து அறிவு உயிரினங்கள் மனிதனை விட நல்லவைகள் அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா ஆறு அறிவுன்றது ஒரு பெரிய அறிவு இல்லையா? கரெக்டு தான். அந்த ஆறு அறிவுல ஒரு சூட்சுமம் இருக்கு. நல்லதோடு நல்லதை பகுத்து சரியாக அறிந்தால் உயர்ந்த நல்லவர்களாக மாறும். இந்த ஆறு அறிவை, ஆறாவது அறிவை தவறாக பயன்படுத்தி வாழ்ந்தால் மிருகமாக மாட்டோம், ராட்சசர்களாக மாறுவோம். மிருகம், அதாவது ஒரு சிங்கம் யாரையாவது மனுஷன் அவன் பசியா இருக்கும்போது போனா அடிச்சு சாப்பிடும். ஆனா அது எந்த பாகுபாடு, அதாவது ஜட்ஜ்மெண்ட், இவன் மனுஷன் சாப்பிடணும், இவன் அதை பண்ணா சாப்பிடணுன்ற எண்ணமே இல்லாமல் அதுக்கு பசினா ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃப்ளஷை சாப்பிட்றது, அவ்வளவுதான். அது சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு மனுஷன் வந்து அவனை அடிச்சுட்டு இருக்காரு. ஆனா மனிதனால மட்டும்தான் ஒரு தவறான எண்ணங்கள் மனசுக்குள்ள வந்துருச்சுன்னா அதனுடைய வேகம் எப்படி இருக்கும்னா தொடர்ந்து கொழுந்து விட்டு எரியும். நாம் இனி அனைத்து உயிரினங்களையும், அதுக்கு தான் நம்மளுடைய பாரதம் அப்படின்னாலே இந்த உலகம் முழுவதற்கும் ஒரு தர்மத்தை கொடுக்கும் சக்தி. அதாவது தான் நம்ம அனைத்து உயிரினங்களையும் மதிக்க வேண்டும். இயற்கையோடு தானே நம்ம இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு இயற்கைன்னா என்ன? மரம் கூட ஒரு உயிரினம் தான், செடி உயிரினம், பறவைகள் உயிரினம், அனைத்துமே உயிரினம். எப்போ நம்ம நமக்கு கீழே இருக்கிற ஐந்தறிவு உயிரினங்களை மதிக்க கற்றுக்கொள்கிறோமோ அப்பொழுதுதான் நமது ஆறறிவு உள்ள மனம் நல்ல நிலையில் சென்று இந்த மாபெரும் பிரபஞ்சத்தில் ஆனந்தமாக வாழ முடியும். இதை நம்ம பல உதாரணங்கள் மூலமா கண்டுபிடிக்கலாம். ஒரு பையனை பார்த்து உனக்கு யாரா ஹீரோ அப்படின்னா தெரியுமா உங்களுக்கு? ஒரு அம்மாவை பத்தி ஒரு பையனுக்கு தெரியறதுக்கு 60 வயசு இல்லை 70 வயசு ஆனா கூட தெரியுமான்னு கண்டே பிடிக்க முடியாது. பெண்மையின் மகத்துவத்தை 100 எபிசோடு பேசலாம். பெண்மையின் மகத்துவம்னா யாரு? அம்மா ஒரு தெய்வம், மனைவி, பெண், தங்கை, அக்கா, மற்ற அனைத்து மகளிரும். எப்படின்னா ஒரு பிரசவம், அதாவது ஒரு பொண்ணு, யார் அந்த பொண்ணு? ஜாலியா ஸ்கூலு காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா இருக்கிற அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா அந்த குழந்தை கர்ப்பமான உடனே அப்படியே அந்த அதனுடைய வலி அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் யோசிக்கவே முடியாது. யாருக்குமே அந்த அறிவே இல்லை என்று கூட சொல்லலாம். அந்த பிரசவம் ஆகும்போது அவள் படும் வேதனைனா வெளி வேதனைன்னு சொல்லக்கூடாது, தாங்கும் நல்லவளாக இருக்கிறாள். வலியானது யாராலையுமே யோசிக்க முடியாது. அதாவது ஜாலியாக இருந்த பொண்ணுக்கு தெரியும் கர்ப்பமானி பிரசவம் ஆகும்போது அவ்வளோ பெரிய வலி ஒன்று இருக்குன்னு தெரிந்தும் ஒரு உயிருக்கு அவள் குழந்தைக்கு உயிர் கொடுக்கிறாள். அப்படின்னா அந்த குழந்தை சின்ன வயசுலேருந்து அம்மாவை பத்தி ஹீரோயின் நினைக்கணுமா வேணாமா? இதுதான் அம்மா. யாரையோ ஹீரோயின் நினைச்சு போனா என்ன பண்ண முடியும்? அதே போல பெற்று எடுத்து வளர்ப்பவள் அம்மா, காத்து உயர்த்த வேண்டும் நினைப்பவர் அப்பா. அப்போ அப்பாவை தெய்வமா பார்க்க தெரியல, யாரையோ அப்பாவை ஹீரோவா பார்க்க தெரியல. அப்பா காசுல சினிமா போயிட்டு யாரையோ ஹீரோன்னு நினைச்சா எப்படி அவன் ஹீரோவா இருக்க முடியும்? சோ ஒருவர் நிச்சயமாகவே வாழ்க்கையில் வெற்றி அடைவர்கள் தானே ஹீரோ ஹீரோயின் சொல்றோம். அப்ப அவங்க வாழ்க்கையில் முதல் ஹீரோ ஹீரோயின் அப்பா அம்மான்றது தெரியணும். அதே மாதிரி சமூகம் கூட நமக்கு தெய்வம் போன்றது. எப்படின்னா, காலையில் எழுந்த உடனே கரண்ட் இல்லை, காலையில் எழுந்த உடனே பால் பாக்கெட் நம்மளுடைய பையில இல்லை, காலையில் எழுந்த உடனே நீர் வரல, காலையில் எழுந்து வெளியில போனா ரோட்ல சாக்கடை ஓடுது. நினைச்சு பாருங்க, அப்படியே நிறைய பஸ் வரல, கார் வரல, எதுவுமே. நம்ம நைட்டெல்லாம் தூங்கும் பொழுது யாரோ ராத்திரி முழுவதும் வேலை செய்து இருப்பதால் தான் கரண்ட் வருகிறது, நீர் வருகிறது, சாக்கடைகள் சரியாக மெயின்டைன் செய்யப்படுகிறது. இப்படி ஒவ்வொரு வாழ்க்கையில நமக்கு தேவையானதையும் சமூகத்தில் யாரோ நமக்கு தெரியாமலே நாம் நன்றாக வாழ வேண்டும் என்று வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ சமூக அக்கறை, சமூகத்தில் நமக்காக இருப்பவர்களை பற்றிய நல்ல எண்ணங்கள், இவைகளெல்லாம் இருந்தால்தான் நாம் இயற்கையோடு இருக்கிறேன் என்று சொல்லிக்கொள்ள முடியும். அதனால் தான் முதலில் குடும்பத்தில் உள்ளவர்களை நாம் மதிக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், அன்பு காட்ட வேண்டும், அரவணைக்க வேண்டும். நாம் எந்த ஏஜில் இருந்தாலும் இதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் நமக்காக இருக்கிற சமூகம் தெரியும். நமக்காக இருக்கும் சமூகம் தெரிந்தால்தான் நமக்காக வாழும் பலரை தெரியும். போலீஸ் என்று ஒருவர் இருப்பதால் தான் லா அண்ட் ஆர்டர் இருக்கிறது என்று நமக்கு தெரியும். நல்லவர்கள், அதாவது யாரோ ஒருவர் வேகமாக டூ வீலரில் போகும்போது அவருடைய பர்சோ மொபைலோ கீழ் விழுந்து விட்டால் யாரோ ஒருவர் எடுத்து போன் செய்து கொடுக்கிறாரே, அப்படி வாழ்க்கையில் பலரும், ஏன் நாட்டை காப்பது நமது ராணுவ வீரர்கள், அவர்கள் வாழும் நிலை எப்படி என்று நமக்கு தெரிந்திருக்கோமா? இல்ல. ஏன் வீட்டுல செக்யூரிட்டி, நம்ம வீட்டுக்குள்ள ஏசி ரூம்ல படுத்துட்டு இருப்போம், செக்யூரிட்டி கொசுவோட தானே இருப்பாரு. யாருமே யாரை பற்றியுமே இயற்கையோடு இருப்பது என்றால் நமக்காக வாழ்பவர்களின் நலனை பற்றி நினைப்பதுதான் இயற்கை. எப்போது நமது எண்ணங்கள் உண்மையாகவே நல்லவர்களாக இருக்கிறோம் என்றால் நம்மை சார்ந்தவர்களுக்கும் நமக்காக இருப்பவர்களின் நலனிலே இருக்க கற்றுக்கொண்டோம் என்றால் நாம் இயற்கையோடு இருக்கிறோம் என்ற அர்த்தம். நாம் இயற்கையோடு இருக்கிறோம். ஸோ இயற்கையோடு இருப்பது என்பது நான் சொன்னேன் இல்லையா, மற்றவர்கள் நலன் நாம் மனசில் வச்சோம்னா நம்ம நலனை யாரோ ஒருவர் வைப்பார். அதற்கு ஆரம்பம் நம் குடும்பத்தில் நமது பெற்றோர்கள், நமது கூட பிறந்தவர்கள், நமக்காக உண்மையாக இருப்பவர்கள், அவர்களின் நலன் நம் மனதிலே இருக்க வேண்டும். அதே சமயத்தில் நம் நலனும் சரியாக இருக்க வேண்டும். எப்படி? பால் நல்லதுதான், ஆனால் அப்படியே வைத்திருந்தால் 2-3 நாட்களுக்கு அப்புறம் கெட்டுவிடும். அதுபோலதான் பாசிட்டிவான நாம் அதோடு நிறுத்திவிட்டால் நமது மாய உலகம் நம்மை கெடுத்துவிடும். அப்படி என்றால் என்ன செய்ய வேண்டும்? அந்த பால் காய்த்த பின் தயிராக்கப்பட வேண்டும். தயிராக்கப்பட்ட பின் வெண்ணெய் எடுக்க வேண்டும். வெண்ணெயாக பின் அதிலிருந்து நெய் எடுக்க வேண்டும். ஸோ அந்த நெய்யானது பல வருடங்கள் கெடாமல் இருக்கும். அது மட்டுமல்ல, அந்த நெய் அந்த ஓமகுண்டத்திலே நாம் சேர்க்கும் பொழுது நீங்கள் சயின்டிபிக்காக ட்ரை செய்து பாருங்கள், லாஜிக்கல், டெக்னிக்கல், உங்களுக்கு தெரிந்த விதத்திலெல்லாம் செல்ஃப் பண்ணி பாருங்கள். அந்த பாலானது சில நாட்களுக்கு பின் கெட்டுவிடும். ஆனால் அது ஒரு ப்ராசஸில் வரும் நெய்யானது அந்த ஹோமத்திலே ஊற்றிய பின் அந்த சுற்றுப்புறத்தை ஆரோக்கியமாக்குவது மட்டுமல்ல, சுத்தம் செய்வது மட்டுமல்ல, அந்த எனர்ஜியையே சக்தியாக்குவது மட்டுமல்ல, அந்த பிரபஞ்சத்திலே அது கலக்கும் அளவிற்கு சக்தியாக மாறுகிறது. அதுபோலதான் இயற்கையிலிருந்து வந்த நாம் இயற்கையோடு ஒன்றி நாம் தொடர்ந்து நம்மை உயர்த்தி கொண்டே செல்ல வேண்டும். அதுதான் நமது வாழ்க்கையின் குறிக்கோள். அப்படி இயற்கையில் இருந்தால் மகிழ்ச்சியாக தான் வாழ்வோமா? பாருங்கள், அந்த சின்ன சிறு குழந்தைகளை பாருங்கள். நீங்கள் ஒரு தந்தையோ தாயோ கோபத்திலே அடித்து விடுவார்கள், அழும், வெளிக்கால் அழும். ஆனால் ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் மெதுவாக அந்த தாயிடம் போய் தான் நிற்கும். அதனால் இயற்கை நிலையில் உள்ளவர்களுக்கு மனதிலே கெட்ட எண்ணங்கள் வராது, நல்ல எண்ணங்கள் மட்டுமே வரும். நல்ல எண்ணங்களே தொடர்ந்து வந்து கொண்டிருப்பவர்களுக்கு இயற்கை எப்போதும் சக்தியாக, அரணாக உயர்த்தி கொண்டே இருக்கும். இதை இன்னொரு விதத்தில் பார்க்கலாம். நமக்கு மகிழ்ச்சி வேண்டும் என்றால் என்ன செய்கிறோம்? இயற்கைக்கு தான் செல்கிறோம். மலை, காடு, வனம், பூங்காக்கள், பூக்கள் நிறைந்த இடங்கள், ஆறு, இன்னும் இதை சுற்றியுள்ள நீர்வீழ்ச்சி, இப்படி ஏன் அவற்றை பார்த்தால் நாம் ஆனந்தப்படுகிறோம்? ஏனென்றால் அவைகள் இயற்கையோடவே இருக்கின்றன. இயற்கையோடு இருப்பது என்றால் என்ன? சரி, கோழி, சேவல், மயில், பசுமாடு, ஆட்டுக்குட்டி, இப்படி முயல், இவைகளை கண்டு ஏன் ஆனந்தப்படுகிறோம்? ஏனென்றால் அவை இயற்கையோடு இருப்பது என்றால் என்ன? இயற்கையோடு இருப்பது என்பது அவைகளை பார்த்தால் நமக்கு மகிழ்ச்சி வருவது போல் நம்மை பார்ப்பவர்களுக்கு மகிழ்ச்சியாக நாம் வாழ தெரிந்து கொண்டு விட்டால் இயற்கையில் இருக்கிறோம். அது எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும்? குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். நாம் செல்லும் இடமெல்லாம் நம்மை பார்ப்பவர்கள், நம்மால் மற்றவர்களுக்கு பலன் கிடைத்தாலும், நம்மால் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி கிடைத்தாலும், நம்மால் மற்றவர்களுக்கு எந்த விதத்திலாவது பயன் உடையதாக மாறினாலும், ஏன் ஒன்றுமே செய்யாமல் இருக்கும் கடலை பார்த்து நமக்கு மகிழ்ச்சி தருவது போல் நமது முகபாவனங்கள், பேச்சுக்கள், எண்ணங்கள், செயல்கள் இயற்கையோடு ஒன்றியிருந்தால் நாமும் ஆனந்தமாக இருப்போம், மற்றவர்களும் ஆனந்தத்தை தருவோம். எனவே பூங்காற்று நேயர்களே, நாம் அனைவரும் இயற்கையில் ஒன்றி என்றென்றும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று வேண்டி மகிழ்ச்சியுடன் விடைபெறுகிறேன். வணக்கம்.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.